மதுரை அரிட்டாப்பட்டி லங்ஸ்டன் உரிமத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் பிரதமர் modi க்கு முதலமைச்சர் mkstalin கோரிக்கை விடுத்துள்ளார். மதுரை மேலூர் அருகே தமிழகத்தின் முதல் பல்லுயிர் தலமான அரிட்டாப்பட்டியை உள்ளடக்கிய நாயக்கர்பட்டி பகுதியில் லங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அனுமதி அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்து ஹெக்டேர் பரப்பளவில் சுரங்கம் அமைக்க அனுமதி அளித்ததால் அப்பகுதியில் உள்ள தொல்லியல் சின்னங்கள், இயற்கை வளங்கள் அழிந்துவிடும் என பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மத்திய, மாநில அரசுகளுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இது தொடர்பாக பிரதமர் Narendra Modi க்கு முதலமைச்சர் mkstalin எழுதியுள்ள கடிதத்தில், நாயக்கர்பட்டியில் லங்ஸ்டன் பகுதியில் கவட்டையம்பட்டி, எட்டிமங்கலம், வல்லாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி, கிடாரிப்பட்டி மற்றும் நரசிங்கப்பட்டி ஆகிய கிராமங்கள் உள்ளது. அவற்றில் அரிட்டாப்பட்டி ஒரு பல்லுயிர் பெருக்க வரலாற்று தலம். இது குடைவரை கோவில்கள், சிற்பங்கள், சமண சின்னங்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் மற்றும் பஞ்சபாண்டவர் கல் படுக்கைகள் உள்ளிட்ட தொல்பொருள் நினைவு சின்னங்களுக்கு பிரபலமானது என்று குறிப்பிட்டுள்ளார். அந்த பகுதியில் எந்த ஒரு சுரங்க நடவடிக்கை மேற்கொண்டாலும் அது தொல்பொருள் நினைவு சின்னங்களுக்கு ஈடு செய்ய முடியாத அளவிற்கு சேதங்களை ஏற்படுத்தும். மேலும் மக்கள் தொகை அதிகம் உள்ள கிராமங்களில் வணிக ரீதியாக இதுபோன்று சுரங்கம் தோண்டுவது கண்டிப்பாக இக்கிராமங்களில் உள்ள மக்களை வெகுவாக பாதிக்கும். இதனால் தங்களது வாழ்வாதாரம் பறிபோய்விடுமோ என்ற அச்சத்தில் உள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு வழங்கப்பட்ட உரிமத்தை ரத்து செய்ய பிரதமர் modi உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அக்கடிதம் மூலம் கேட்டுக்கொண்டுள்ளார்.